திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக.
பெயர்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா, வயது 26 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து வெள்ளாளர் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க +2 தான் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து 10,000 கொடுத்தாங்க. இப்போ வந்து எனக்கு 20,000 வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது. நிலம் வந்து ஒரு 10 ஏக்கரா நிலம் இருக்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அப்பா அம்மான்னு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு அண்ணா, அவங்க வந்து இப்போ இன்னும் படிப்பு முடிக்கல, வேலைக்கு படிச்சுட்டே இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. வீட்டில் வந்து வரன் பார்த்துட்டே இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க கம்பத்தில் தான் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு எதுனா சந்தேகம் இருந்தால் தம்ப்நெயிலில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா நித்யா, வயது 29 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து வெள்ளாளர் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க +2 தான் முடிச்சிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பியூட்டி பார்லரில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாதம் வந்து ஒரு 5,000 வரைக்கும் வருமானம் வரதை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க தான் வீட்டில் வந்து அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா இல்லை, நான் தான் வீட்டில் கவனிச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைக்கு போனால் தான் வீட்டிலையே சாப்பாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்திங்கன்னா சொந்தமாக வீடு மட்டும்தான் இருக்குது, நிலம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு இருக்காங்க. இவங்க நிலைன்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. வரக்கூடிய மணமகன்னா ஸோ நல்லவராக இருக்கணும், கொஞ்சம் வசதியானவராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்திங்கன்னா இவங்க சென்னையில் தான் இருக்காங்க. வரக்கூடிய மணமகன் வந்து இந்த பொண்ணு வந்து நல்லா பார்த்துக்கணும், எந்த குறையும் இல்லாத அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபோட்டோ மட்டும் மறைச்சி போடுங்க, நேரில் வந்தால் காட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க.